என்ன சாமியார, என்ன நம்மள கலைக்கிறியா? எப்பவும் நீ நம்ம ரூட்லயே வந்து கிராஸ் ஆகுற ஆக்சிடென்ட் ஆயிடும். காப்போம்.
அப்படியாவது செய், போலீஸ்காரங்க உன்னை பிடிச்சிக்கிட்டு போகட்டும், ஊருக்கு சேமம் உண்டாகட்டும். ஏ போடா, உன்னை மாதிரி காலி பசங்களால உலகத்துக்கு என்னடா நன்மை?
போய்யா, நான் என்ன செய்யறேன்னு உனக்கு என்னய்யா தெரியும்? தேவாங்கூர் ராக்கெட் லேக்கியம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இவனை வச்சுக்கிட்டு. அதை சாப்பிட்டா அடிக்கடி மேல போயிட்டு போயிட்டு வரலாம்.
ம் செய் செய். ஏ தேவாங்கு, இந்த பய பேச்ச கேட்டுட்டு உங்க அப்பா சேர்த்து வச்சிருக்க கூடிய பணத்தை பஞ்சா பறக்க விடுற நீ இல்ல? பாரு பாரு, கடைசியிலும் உனக்கு பட்டைய நாமத்தை சாத்த போற பாத்துக்கோ.
யாரு நானா? போயா. அடே, நாம ஒண்ணு ஒண்ணு இப்ப ஞாபகம் வந்துச்சு. உனக்கு உன் தம்பிக்கு அந்த ரவி பைய பட்டைய நாமத்தை சாட்டிட்டு போயிட்டான மறந்துட்டியா? எம்மாவன அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க அந்த கல்யாணத்தை பண்ணிடலாம்னு பாத்தீங்களே, முடியுமா? பண்ண விடுவனா?
சுமாரா வெட்டு வெட்டு. உன் கரிநாக்கோ என்னமோ கலகலன்னு இருந்த வீடு இருளடைஞ்சு போச்சடா. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? டேய் சஞ்சீவி, நீ வரப்போறிய இல்லடா?
ஐயா பெரியய்யா வந்து
எழுந்துற எழுந்துற மாறுற மயில வேணாம் உனக்கு.
மாமா மயிலு தான் வேணும்.
ஓடு தோப்புக்கரணம்.
ஒண்ணு ரெண்டு மூணு
என்ன
ஐயோ போதும் போதுமடா, போதும் போதும்.
நாலு.
ஏ சஞ்சீவி, ஏ தேவாங்கு, இந்த பய வார்த்தையை கேட்டுட்டீங்க உங்களை ரெண்டு பேரையும் நடுரோட்டில் நிக்க வைப்பான். ஆமா.
போயா, இந்த ஆளை நம்பினா முச்சந்தில ஜால்ரா போட விட்டுருவான், ஞாபகம் வச்சுக்கோங்க.
மாமா கோச்சுக்காதீங்க, அவர் சொல்றதுலயும் உண்மை இருக்கு. நம்மள முத முத பட்டணத்துக்கு கூட்டு போய் கையில இருந்த பச்சை நோட்டெல்லாம் பறக்க விட்டு தலையில துண்டை போட்டு இப்படி கூட்டு வந்துட்டியல.
சும்மா வாடா, உலக புகழ் அடையிறது. பணம் தூக்கி விட்டாதான்டா பப்ளிசிட்டி ஆகும்.
நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கடா. உங்களை நான் என்ன செய்ய போறேன்னு உங்களுக்கு என்ன தெரியாது?
தெரியாது தெரியாது தெரியாது
தெரியாது
தெரியல.
தெரியாது தெரியாது.
ஒவ்வொன்னா சொல்றேன், அப்புறம் பேசாம இருக்குது.
மாமா நீங்க தான் காப்பாத்தணும் மாமா.
மாமா என்னையும் நீங்க தான் காப்பாத்தணும்.
இருக்கட்டும், காப்பாத்துறேன்.
சிவனேசா, மழை விட்டு எனக்கு துவா உள்ளியாடா சிவனேசா. நீங்க ஏன் பெரிய ஐயா இங்க வர்றீங்க? உங்களுடைய அந்தஸ்துக்கு நீங்க இங்க வரலாமா? ஏதோ ஏன் தலைவிதி நான் இங்க கிடக்குறேன். பெரிய ஐயா, நான் ஏதோ சம்சார சாகரத்துல நீச்சி அடிக்க வேண்டாமா? ரெண்டு குழந்தை குட்டியை பெக்க வேண்டாமா? உங்களை விட்டு நான் சாமியாரா இருந்தா போருமா? உட்கார யாராவது பரப்பு.
இர்ரா இர்ரா. டே, நான் சாமியாரா இருந்து யாருக்கு என்னடா கெடுதல் செஞ்சேன்? நான் என்ன காட்டு கோடியா போயிட்டேன். உன்னை மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தாண்டா இந்த உலகத்தில் நான் இருக்கிறேன். டே, ஆஞ்சநேயர் பக்தனா இருந்து இந்த மாதிரி மாயவரையில் சிக்கி மாடா உடைச்சு ஓடா தேஞ்சு போயிட்டியடா. டே, உன்னை பார்த்தா அசோகவன சீதமா இருக்குடா. டே புள்ள பூச்சி பயல நண்டத்திலக்கா.
கவலைப்படாதீங்க பெரிய ஐயா, காரியத்தை சாதிக்கணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். ஏன் நம்ம அர்ஜுனை அள்ளிக்காக மாத்திரை உரைக்கல, சுபத்திரைக்காக தவம் கிடக்கலையா? ஜானகிக்காக நம்ம ராமச்சந்திரன் முறுக்கிலியா இல்ல?
டேய், இருபத்தி நாலு மணி நேரமும் நீ என் பக்கத்துல உட்கார்ந்து ராமாயணம் படிக்காத போனா எனக்கு தூக்கம் வருமாடா? டேய், இந்த பைய கெட்ட அயோக்கியன்டா, மருந்துன்னு சொல்லி ஏதாவது கொடுத்துன்ன சாகடிப்பான்டா. ஐயோ எருமமாடா ஆயிட்டானே,
இந்த பசங்களை தெரியும் பெரியய்யா, இவங்களை நான் அளந்துதான் வச்சிருக்கேன். பெரியய்யா, எப்படியோ கஷ்டப்பட்டு என் கண்ணு மயில் வாகனத்தை, என் பேரழகி கிளியோபத்ரா மாதிரி இருக்கிற மயில் வாகனத்தை கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் நம்ம வீட்டுல வந்து விழுந்துடுறேன் பெரியய்யா. இவங்களுக்கு நமக்கு ஒத்துக்குமா? நான் வந்துடுறேன், ராமாயணம் படிக்க போங்க. வந்துட்டான் பிள்ளை பசங்க வர்றானுங்க பெரியய்யா, எருமை குத்து குத்துவான் வயசான காலத்துல. போங்க, நிக்காதீங்க போங்க, நிக்காதீங்க போங்க.
இதுக்கு எப்படி மருந்து கொடுக்க போறானோ மாத்திரத்துக்கு.
ஐயோ நாளைக்கு பேசலாம், போங்க போங்க, ஓடி போங்க. காலி பசங்க கர்லா கட்டையில அடிப்பான், ஓடுங்க.
டாய்
மாமா
யாரா அவன்? குடுமி சாமியார்கிட்ட தானே பேசியிருந்த.
இல்ல, அவன் ஒரு பிச்சைக்காரன்.
பேச பேசாதடா. நான் ஜன்னல் வழியா அவன் தொந்தி தெரியுது, உன் மந்தி மூஞ்சியை வச்சுக்கின்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கியாடா. அஞ்சாம் பட வேலை செய்றியா? இங்க இருக்கிற நியூஸ் அங்க கொடுக்குறியா?
மாமா வித்தியாசமா நினைக்காத, உனக்கு பாதகமா போக மாட்டேன். எங்க பெரிய ஐயா என்ன பார்க்காம வந்திருக்காரு, கவலை புடிச்சு போய் அவ்வளவுதான்.
பாத்தியா மாமா, எனக்கு தெரியும் இவனுக்கு உன் பேர்ல கொஞ்சம் கூட விசுவாசமே இல்லை. பழகிறதெல்லாம் இங்க, பாசமெல்லாம் அங்க. பண்ணிப்பய பண்ணிப்பய.
அடே லேக்கா போடாதே காக்கா. மாமா திருப்புகழ் தாள அடிச்சு உன்னை மயக்கிறான். மாமா எங்க பெரிய ஐயா எதுக்கு வந்தாரு தெரியுமா? நம்ம மயில் வாகனத்தை பத்தி கல்யாண விஷயமா உங்ககிட்ட பேசத்தான் வந்தார். அதே சஞ்சீவி பயலே, சமயம் சரியில்லடா, நீயே போய் உங்க மாமா கிட்ட ஒரு வார்த்தை கேள, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு கேட்டார். நான் தேதி கேட்டு சொல்றேன் அப்பா, நீங்க போங்கன்னு அனுப்பிச்சிட்டு வந்தேன். மாமா ஒரு தேதி சொல்லுங்க மாமா.
அன்னக்காவடி பசங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்குற பையன் என்ன பாத்தியா?
ஐயோ என்ன மாமா இடுப்ப ஒடிக்கிற, மலை மலையா பச்சளைய அரைச்சு குவிச்சிருக்கேனே, மிலிட்டரி ஹோட்டலுக்கு மசாலா அரைக்கிற மாதிரி அரைச்சனே மாமா, லேகிய பாட்டிலுக்கெல்லாம் லேபிள ஒட்டின மாமா.
அது ஒழிஞ்சு எடுப்பு தானே மாமா. ஓட்டுறான் ஓட்டுறான் ஓட்டுறான்.
அடே ஒட்டட கொம்பு, நீ சும்மா இருறா, லேக்காவ வாயில அடைச்சு புடுவேன்.
வாங்க, நீ பேசாம இருறா. உன் கிடக்கிறான் பொறிக்கடை.
ஐயோ துக்கம் தாங்கல, சமாளிடா, சமாளிச்சுக்கோ சமாளிச்சுக்கோ மாமா. குடும்பத்துல காவேரி வெள்ளம் பூந்துடுச்சு, ஆனா போட வாடான்னு ஐயா கூப்பிடுறாரு. மெட்ராஸ்ல எங்க ரவி என்ன சம்சாரம் செத்து போச்சான். எங்க சின்னையா வேற சீக்கா கிடக்குறாராம். நான் உடனே வீட்டுக்கு போகணும். மாமா மயில் வாகனத்தை பத்தி கல்யாண தேதி சொல்றேன்னு சொன்னியே, சொல்ல மாட்டேங்கிறியே. உன் வீட்டுல சாணி அல்ல, சவுதி அல்ல, குனிஞ்சி நிமிந்து குனிஞ்சி நிமிந்து என் குரங்கு சேஷ்டையும் போச்சு. என்ன சொல்ற?
அதெல்லாம் நீ மாறி என்னடா பிரயோஜனம்? என் மனம் மாறணும். போய் கொண்டா நாஷ்டா சாப்பிடணும்.
மனம் மாறணும். நாஸ்தா
ரெண்டு பேருக்கு சீக்கிரம் போயேண்டா.
என்னடா அழைச்சு போறான் அவன்?
மாமனார் வசிய லேகியம், மாமனார் வசிய லேகியம்.
மாமா இன்னமே எனக்கு நீ ஆமா மாருதி அப்பா, என்ன நீ மறக்கலடா. அடே லேக்கா, மாமாவுக்கு மருந்தை கொடுத்து மாய வலையில தள்ளி வச்சிருந்தேன் பாரு. இப்போ விதிய மதியால வெல்றேன். மாமனாரை ஏன் காலடியில தள்ளுறேன். மாமனார் வசியலேகியம் இட்லிக்கு மசாஜ். ஆஹா, வேலை செய்யும் மருந்து, மாய மருந்து, சட்னி. மாமனார் என் காலடியிலே. அடே
வந்துட்டான் வந்துட்டான்.
மாமா, சாத்தூர் மிளகாயிலே சட்னி செஞ்சு ராசிபுரம் நெய்ய ஊத்தி தஞ்சாவூர் குருவரிசியிலே இட்லி தயார் பண்ணிருக்கேன். உள்ள தள்ளுங்க மாமா.
என்னடா இன்னைக்கு கொலைறா?
அம்மா நம்மாலே மண்வெளி பாம்பு மாதிரி நெளி நெளி நெளியறான் பையன்.
அகோ, கிட்டாதாயின் வெட்டன மரம்னு சொல்லிருக்கு. அதை இப்ப நான் ஃபாலோ பண்றேன். மாமா, இன்னமே என்னுடைய உழைப்பெல்லாம் உங்களுடைய காலடியிலே சமர்ப்பிக்கிறேன். மாமா
நீதான்டா என் மாப்பிள, நீதான் என் மாப்பிள.
மாமா நான் இருக்கேன் நான் இருக்கேன். தேவாங்க மாமா தேவாங்க, நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
வீடு
பீடி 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 வேணும்.
தருகிறேன் மாமா, தருகிறேன்.
திருநூறு கண்டா நெத்தில பூசுறதுக்கு திருநூறு.
ஏ பண்ணி பண்ணி என்னடா வாங்கிட்டு வந்து கொடுத்த மாமாவுக்கு?
அடே லேக்கா, மூடு வாய தட்டி புடுவேன்.
ஏ ஆ
மாமா இன்னமே என் காலடியிலே, மயில் வாகனம் என் கைக்குள்ளடா.
ஐயோ ஐயோ,
தலையில துணிய போட்டுக்கிட்டு ஓடு.
நான் போகணுமா? ஐயோ உள்ள போய் இந்த பையன் என்னத்தையே தின்னுட்டு வந்து இப்படி அழகானே.
வா இந்த பக்கம், வா இந்த பக்கம்,
ஏன்டா என்னடா பாம்பாட்டி வாங்கி.
வா இந்த பக்கம்.
டேய் டேய்
ஐயா, ராத்திரி சாப்பிடல ஒரு பொழுது. ஒன்ன கொண்டு சொல்லுங்க, பசிக்குது.
இந்த பொண்ணு திங்குவா போற சும்மா வரும்.
அண்ணா, செல்லத்துறைக்கு நல்லா கேட்டுட்டீங்களா? அப்புறம் ஏதாவது தகராறு பண்ண போறாண்ணா.
எங்க அண்ணனை பத்தி எப்பவும் குறைதான் சொல்றீங்க. அவர் இப்ப எப்படி ஆளே மாறி போயிட்டார் தெரியுமா?
மருதாயி, குழந்தைய எப்படி கூட்டின்னு போய் அப்படி கொண்டாந்து மனையில உட்கார. மச்சாமார்களே,
சாமியார் மச்சான், இப்போ நான் உங்ககிட்ட பச்சா மாதிரி ஆயிட்டேன் கடவுள் கிருபையில.
செல்லத்துரை, இந்த கல்யாணம் உனக்கு பூரண சம்மதம் தானே?
எங்க பதில் எங்க?
என்ன மச்சான் இப்படி கேக்குறீங்க நீங்க? இது பரலோகத்துல நடக்க வேண்டிய கல்யாணம். சிவபெருமான் எதிர்க்க ஈரேழு பதினாலு லோகத்துல இந்த மாதிரி உருவம் ஒண்ணு கிடைக்குமா மாப்பிள்ளையா எனக்கு? தங்கச்சி, உன்னை கட்டி கொடுத்த இடத்துல என் பொண்ணையும் கொடுத்துட்டேன். என்னமோ வீட்டுல நான் காபி பலகாரம் கூட சாப்பிட கொடுத்து வைக்க முடியல. என் பொண்ணாவது பாலும் பழமும் சாப்பிட்டுக்கிட்டு சௌரியமா இருங்க, அவ்வளவுதான். சாமியார் சாமியார்,
நான் தான் அழப்படாதீங்க, அழப்படாதீங்க.
ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருந்துச்சு, அது என்னையோட என்னை விட்டு கைண்டுக்கிட்டு ஓடுது.
மாமா, என்ன கல்யாண வீட்டுல என்ன அலாரிப்பு? மூடு வாய, மதப்பு குடு. இங்க சாப்பிடு, மரியாதை ஏத்துக்க, ஊசிக்க. ஏய்யா அவுட். வெட்டி மேல அங்க எத்தனை முடிச்சு? அஞ்சா?